வடகொரியா தென்கொரியா இடையே நீண்ட காலமாக மோதல் நிலவி வருகிறது. தென்கொரியாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா தனது படைகளை அந்த நாட்டில் நிறுத்தியுள்ளது. வடகொரியாவை மிரட்டும் விதமாக அமெரிக்கா மற்றும் தென்கொரிய படைகள் இன்று போர் ஒத்திகையில் ஈடுபட்டன. வடகொரியா எல்லைக்கு மிகவும் நெருக்கமாக அமைந்துள்ள போச்சியோன் என்ற இடத்தில் ஒத்திகை நடந்தது. அமெரிக்கா மற்றும் தென்கொரிய போர் விமானங்கள் வானில் பறந்து ஒத்திகை பார்த்தன. அப்போது தென்கொரியாவின் kf-16 ரக போர் விமானங்கள் திடீரென சொந்த நாட்டின் குடியிருப்புகள் மீதே குண்டு மழை பொழிந்தன. போச்சியோன் ஊரில் உள்ள சர்ச், வீடுகள் மீது குண்டு விழுந்து வெடித்தது. இதில் அனைத்து கட்டடங்களும் தரைமட்டமாகின. 15 பேர் பலத்த காயமடைந்தனர். 2 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. kf-16 ரக போர் விமானம் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு வழங்கிய F-16 ரக போர் விமான மாடலில் தயாரிக்கப்பட்ட போர் விமானங்கள் ஆகும். ஒத்திகையின் போது இவை MK-82 என்ற குண்டுகளை சுமந்து சென்றன. அடுத்தடுத்து 8 குண்டுகள் போச்சியோன் ஊர் மீது விழுந்து வெடித்தன. எல்லாம் சக்தி வாய்ந்த குண்டுகள். ஒவ்வொரு வெடிகுண்டின் எடையும் தலா 225 கிலோ. அதாவது மொத்தம் 1800 கிலோ வெடிமருந்து போச்சியோன் ஊர் மீது விழுந்து வெடித்திருக்கிறது. இதில் கட்டடங்கள் மேல் விழுந்தது குறைவான அளவுதான். இது எதிர்பாராமல் நடந்த சம்பவம். இதற்கு மன்னிப்பு கேட்கிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் வேகமாக குணமடைய விரும்புகிறோம் என்று தென்கொரிய விமானப்படை கூறியுள்ளது. அமெரிக்காவுடன் நடந்த பயிற்சியின் போது சொந்த நாட்டு மக்கள் மீதே தென்கொரியா வெடிகுண்டு வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.